சீமானை ஜெயிக்கவே முடியாது, கர்நாடகாவிற்கே மூட்டை கட்டி ஓடிய நடிகை எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். சில தினங்களாக மீடியாக்களுக்கு தீனி போடும் விதமாகவும் அதே நேரத்தில் தமிழ் தேசியத்தின் ஒற்றை முகமாக இவர் மிகப்பெரிய அளவுக்கு தெரிஞ்சிட்டார். இவர் தெரியக்கூடாது என்பதற்காக திராவிட கட்சிகளும் அவர்களது சொம்பு ஊடகங்களும் செய்த வேலைகள் இருக்குல்ல, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவர்களுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுடைய தலைவர் பிறந்த நாளை விட அண்ணன் சீமானவர்களை எப்படியாவது மட்டுப்படுத்தி விட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பல வேலைகளில் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போது சமீபத்தில் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ வந்திருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க விஜயலட்சுமி அப்படின்னா, சீமான் அவர்களை மிஞ்சி இங்கே எதுவும் செய்ய முடியாதுன்ட்டு எப்படி போன முறை சொல்லிட்டு ஓடுனாங்களோ அதே மாதிரி மீண்டும் இந்த முறையும் அவங்க ஓடி போயிட்டாங்க. ஏன்னா நேற்று இடைக்கால தடை அப்படின்னு வந்துருச்சுல, அதற்காகத்தான் நான் கதறி கதறி அழுதேன். நான் கதறி அழுது வீடியோ போட்டதற்கு காரணமும் அதுதான். மக்கள் என்னை புரிந்து கொள்வார்கள், இதுவரை எனக்கு ஆதரவு கொடுத்ததற்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் என் கடைசி வீடியோ, இனிமேல் எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்குறதாகவும் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிருக்காங்க. இதற்கு காரணம் என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்ல விரும்பலை. ஆனால் இதை வைத்துக்கொண்டு கொஞ்ச நாள் ஓட்டலான்னு சொல்லிட்டு ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, 10-15 வருஷமாக இதே விஷயத்தை தொடர்ச்சியாக இந்த அவதூறு பரப்பும் வீடியோக்கள் மூலயமாக இந்த மீடியாக்கள் குளிர்காய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பதில் சொல்வதாகத்தான் இது இருக்கிறது. குறித்து வைத்து கொள்ளுங்கள். இது 2025 தேர்தலுக்கு, அந்த தேர்தல் அறிவிப்புக்கு சில மாதங்களுக்கு முன்பாடி இல்லை தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் மீண்டும் இந்த வழக்கு சம்பந்தமாக ஊடகங்களில் பேசுகிற மாதிரி ஒரு மிகப்பெரிய பூதாகரமாக கிளப்புவதற்கான வேலைகளை அனைத்தும் செய்வதற்கான திட்டத்தை மீண்டும் அவர்கள் செயல்படுத்துவார்கள்ங்கிறதுல நமக்கு 100% நம்பிக்கை இருக்குது. ஏன்னா இவர்களுக்கு வேறு எதுவுமே சீமானை பார்த்திங்கன்னா தடை செய்வதற்கான வழியே இல்லைங்கிறதால இந்த ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக நோண்டிக்கிட்டு தொடர்ச்சியாக பேசிக்கிட்டும் இருக்காங்க. இன்றைய தினம் நடிகை பார்த்திங்கன்னா மூட்டை முடிச்சுக்கிட்டு கிளம்புற மாதிரி தெள்ள தெளிவாக நீதிமன்றத்தில் யாரும் எனக்காக ஆஜராகலை, அதனால் சீமான் கருத்து என்னவோ அதை கேட்டு தான் அவங்க தடை விதிச்சிருக்காங்க. இப்படி இருக்கும் பட்சத்தில் இனி நான் எதுவுமே செய்ய போகிறதில்ல அப்படின்ட்டு கிளம்பி ஓடி போயிட்டாங்க. அதோட முடிந்தது அப்படிங்கிறத தான் இந்த காணொலி வாயிலாக நம்ம நிறைவு செய்கிறோம்.